இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்து எங்களுடைய நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்த விஜய் டிவி புகழ் டைட்டில் வின்னர் சூப்பர் சிங்கர் புகழ் அண்ணன் முத்து மூக்குத்தி முருகன் அண்ணன் அவர்களை வருக வருக வருகவென விழாக்குழுவின் சார்பில் வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மற்றும் ஒரு டைட்டில் வின்னர், தற்போதைய சென்ற ஆண்டு டைட்டில் வின்னர் பட்டத்தை தட்டிச் சென்ற சீர்காழி சகோதரிகள் அருணா அகிலா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. மற்றும் ஒரு super singer top ten top டென்னில் பயணித்து சூப்பர் சிங்கர் யாழினி யாழினி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கக்கூடிய அண்ணன் திரைப்பட இயக்குனர், பாடலாசிரியர், நாட்டுப்புற முன்னோடி அண்ணன் செல்லத்தங்கையா அவர்களுக்கு, களபம் செல்லத்தங்கையா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த இந்த நிகழ்ச்சியின் தலைவர், எங்களுடைய கலைக்குழுவின் தலைவர், என்னுடைய எங்களுடைய உடன் பிறந்த சகோதரர் ஆலம்பாடி பி எம் பாஸ்கரன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருந்திருக்கக்கூடிய நம்மளது வலைதள புகழ் காளிதாஸ் ஆனந்தி, எல்லாருமே சிறப்பு அழைப்பாளர்கள் தான். எல்லாருமே நீங்கள் டிவிலையும் வலைதளத்திலையும் தான் பார்த்துருக்கலாம். அவர்கள் எல்லாமே நமது ஊரின் சிறப்புக்காக நமது ஐயா அவர்கள் இல்ல நிகழ்ச்சிக்காக இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். தரக்கூடிய பாட அடுத்தபடியாக ஆனந்தி அவர்கள், வலை வலைதள புகழ் ஆனந்தி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக இந்த விழாவிற்கு ஆனந்தி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த விழாவிற்கு சிறப்பு பாடகியாக வந்திருக்கக்கூடிய நம்மளது கேரள புகழ் ஸ்வேதா ஜி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்த பாடகியாக எங்களது இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு பாடகியாக வந்திருக்கக்கூடிய லக்ஷ்மி அவர்களுக்கு லக்ஷ்மி அவர்களுக்கு ஜானகியின் எதிரொலி லக்ஷ்மி அவர்களுக்கு அண்ணன் தேவா அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். எங்களது மற்றும் ஒரு பாடகி வலைதள புகழ் சோஃபியா தேவகோட்டை, எங்களது கலைக்குழுவின் ஆஸ்தான பாடகி தேவகோட்டை சோஃபியா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு இந்த நிகழ்ச்சிக்கு சிறந்த முறையில் பாதுகாப்பு வழங்கி பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கண்ணியமிக்க தமிழக காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
பரமேஸ்வரி பரமேஸ்வரி பரமேஸ்வரி. குறிப்பாக இந்த விழாவிற்கு சிறப்பு நடன தாரகையாக வந்திருக்கக்கூடிய கரகாட்ட கலைஞர், எப்படி நமது ஊரின் சிறப்புக்காக, நமது இல்ல சிறப்பிற்காக, விழாவிற்காக இங்கு இங்கே இவரை வந்து வலைதளத்தில் இந்த முகம் தெரியாத முகமே இல்லை, தெரியாத நபரே இல்லை, இந்த முகம் தெரியாது. கரகாட்ட கலைஞர் பரமேஸ்வரி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி தேவானன் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார்கள். அடுத்ததாக இங்கு சிறப்பு பாடகராக கோவை கண்டெடுத்த எங்கள் சொத்து, ஒன்றுமே தெரியாத மாதிரி இங்கே பாருங்க, பண்ற லூட்டி பூரா இவர் தான். இங்கே ஒன்றுமே தெரியாத மாதிரி வர்றாரு பாரு. கவுண்டமணி இன் எதிரொலி, கோவை நடிகர் கவுண்டமணியின் எதிரொலி, ஆனால் பாடகர் அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த விழாவிற்கு சிறந்த இசைக்கலைஞர்களாக வருகின்றிருக்கக்கூடிய, இந்த விழாவிற்கு சிற மற்றும் ஒரு பாடகராக வந்திருக்கக்கூடிய எங்களது நண்பர் ராமநாதபுரத்திலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய கலையரசன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
மைக் செட்டை சொல்லிட்டு அதுக்கு அடுத்து அவங்களுக்கு கொடுக்கும்.
இந்த நிகழ்ச்சிக்கு சிறந்த முறையில் ஆடியோ அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்மளது S M S inner audio S M S audio நிறுவனத்தார்கள் R S Sundar, சிறந்த ஆடியோ, நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. இந்த பெரிய இந்த மாபெரும் நிகழ்ச்சிக்கு சிறந்த முறையில் ஆடியோ அமைத்துக் கொடுக்கக்கூடிய ஆர் எஸ் சுந்தரமண்ணன் அவர்களுக்கு, அவுட்டர் ஆடியோ சுந்தரமண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறந்த முறையில் இன்னர் ஆடியோ அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய S M S C to C audio அவர்களுக்கு, ஆடியோ நிறுவனத்தார்களுக்கு, கார்த்தி அண்ணன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த விழாவிற்கு அண்ணன் ஆர் எஸ் சுந்தரம் அவர்களுக்கு அவுட்டர் ஆடியோ தலை சிறந்த ஆடியோ நிறுவனத்தார் ஆர் எஸ் சுந்தரம் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த விழாவிற்கு நமது ஊரின் சிறப்புக்காகவே இந்த விழாவிற்கு சிறந்த என்னன்னா இத்தனை ஸ்பீக்கர்னா இருக்குன்னு நினைக்கிறீங்க, எல்லாமே இவர் கையில தான் இருக்கு. இந்த கை லேஸ்பட்ட கையில் தலை சிறந்த இன்ஜினியர், சவுண்ட் இன்ஜினியர் அண்ணன் கார்த்திக் அவர்களுக்கு, இந்த பகுதியின் தலை சிறந்த இன்ஜினியர் அண்ணன் கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. நமது ஊரின் சிறப்புக்காக, நமது இல்ல விழாவின் சிறப்புக்காக இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய தலை சிறந்த தமிழகத்தின் தலை சிறந்த இசைக்கலைஞர்கள் கலைமாமணி ஆலம்பாடி ஜெய்சங்கர் அவர்களுக்கு, ஆலம்பாடி கலைமாமணி ஜெய்சங்கர் அவர்களுக்கு இவர் தான் நாதஸ்வரம் வரணும்னு ஐயா சொன்னாங்க, பாண்டியன் ஐயா அவர்கள் சொன்னாங்க. அவர்கள் சொன்னதுக்கு இணங்க கூட்டி வந்தோம். ஆலம்பாடி கலைமாமணி ஜெய்சங்கர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. தலை சிறந்த தவிலிசை கலைஞர், தமிழகத்தின் தலை சிறந்த தவிலிசை கலைஞர் கலைச்சுடர்மணி அறந்தை குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. எங்களது இசைக்குழுவின் இசையமைப்பாளர் அண்ணன் கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியின் மூத்த கலைஞர், எங்களது இசை இசை கலைஞர்களின் மூத்த கலைஞர் அண்ணன் தஞ்சாவூர் தியாக அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. எங்களது இசைக்குழுவின் இசைக்குழுவின் சிறந்த இசையமைப்பாளர் பிரவீன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. எங்களது இசையமைப்பாளரின் சிறந்த கீ கிட்டாரிஸ்ட், கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், கிட்டத்தட்ட லைவாக ஒரு பெரிய ஷோ, இந்த மாதிரி ஷோ இங்கே இவ்வளோ சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் ஐயா அவர்கள் தான். தலை சிறந்த இசைக்கலைஞர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அண்ணன் ராஜா புல்லாங்குழல் மற்றும் சாக்ஸ்போன் அண்ணன் ராஜா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மற்றும் ஒரு கிட்டாரிஸ்ட் அண்ணன் சுதா சுதாகர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மற்றும் ஒரு சிறந்த ரித்தம் பேட் பிளேயர்.